பஜ்ஜி ஸ்பான்சர் பண்ண வெங்கடேஸ்வரருக்கு வாழ்த்து.
ஆ நான் சாப்பிட்டேன்டா. கொண்டா மாப்பிள. விலைக்கு விலைக்கு ஊத்துறா ஊத்துறா.
அம்பேர் லைவ் போடுறதா
ஏய் டேய் என்னடா
செந்தில்லாம் காலைல இருந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான்.
அடிச்சோ நீ சப்புடு ஓடி ஒரு வீட்டுல சாப்பிட்டு.
என்ன பஜ்ஜி வாங்கிட்டு
ஏய் இந்த பாத்தியாடா பான்சர் கொடுத்தாலும் வைடா எனக்கு கம்பெனி ஆத்தாடி ஆத்தா.
போனஸ் அரிட்டாபட்டி அணி.
இங்க பாரு. இந்தா, இன்னொன்னு வாங்க. கொண்டா இங்கிட்டு கொண்டா. இன்னொன்னு இன்னொன்னு ஒன்று பின்னாடி கொண்டு போறேன். இங்க ஒன்று போறேன்.
Raid out point for Arittapatti. Arittapatti இரண்டு வெற்றி புள்ளிகளும் ஆமூர் புள்ளிக்கான முயற்சி.
ஏய் டீயே ஊத்து.
இந்த என்னன்னு பெரிய மனுஷன்.
ஏய் இங்க வாங்க, இங்க வாங்க அம்மா.
டேய் என்னடா?
பிரபன் இங்க வாங்க. என்ன
சரி மாப்பிள்ள, ரொம்ப நன்றி. இந்த பண்ண இந்த இந்த இந்த
உர்றா எங்கிட்ட உர்றா.
அவங்களுக்கு கூட அவங்களுக்கு ஸ்கோர் போடுறோம்.
ஏய் எங்க பின்னாடி
அவன் என்ன பாப்பா
கையில் வைங்க பிள்ளையரை, கையில் வைங்க. சிறப்பான
ஏய் டீ இல்ல தம்பி டீ இல்ல
அரிட்டாபட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளும் ஆமூர் ஒரு வெற்றி புள்ளியும் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
டீ இல்லையா?
அண்ணா அடுத்து விளையாட வேண்டிய அணி வளையப்பட்டி வல்லாளப்பட்டி ரெடியா இருக்கனே. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் இரண்டு இரண்டு. ஆமூர் இரண்டு, அரிட்டாப்பட்டி இரண்டு.
ஏய் கொண்டா கொண்டா டேய் வடை இருந்தா கொடு. சால்னா பச்சி மட்டும் கொடு.
Each one point. ஆளுக்கு ஒரு பாயிண்ட் போட்டுக்கோங்க.
Each one point. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் மூன்று மூன்று. அரிட்டாப்பட்டி மூன்று, ஆமூர் மூன்று.
இல்ல அம்பேர் அம்பேர்
அண்ணே அந்த கோயில்கிட்ட செருப்பு போட்டு மட்டும் நிக்காங்கண்ணே. செருப்பை கழட்டி போடுங்கண்ணே. செருப்பை கழட்டி போட்டு நிக்காங்க யாரும். அது சாமிண்ணே, கோயில்ண்ணே, செருப்பு போட்டு நிக்காங்க.
இந்த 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 இந்த
அண்ணே கப்பை யாரும் தள்ளி விட்டுறாங்க என்ன பக்கத்துல. பழனிசாமி மாமா அவர்களுக்கு கமிட்டி சார்பா வாழ்த்துக்கள். Happy new year.
ஏய்
Third right. Amur அணிக்கு third raid. Two or die third raid. Amur அணிக்கு தேர்ட் ரைட். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி மூன்று மூன்று. கையில வேணும், கையில வேணும், பிளேயரை கையில வைங்க, பிளேயரை.
தேர்ட் ரைட் அரிட்டாபட்டிக்கு third raid.
Third raid Arittapatti அணியினருக்கு third raid. Two or die third raid. Line number கீழே பாருங்க.
இங்கனக்குள்ளே வாதியே போட்டேன்.
அடுத்த ரவுண்டு பார்ப்போம் வாடா. ஒரு ரவுண்டு அம்மா ஒரு ரவுண்டு கட் பண்ணிட்டு வருவோம்.
அரிட்டாபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள், ஆமூர் மூன்று வெற்றி புள்ளிகள்.
சாப்பிட்றதாங்க தானே போச்சு போக முடியும்.
ஆமூர் நான்கு வெற்றி புள்ளிகள், அரிட்டாபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள். அண்ணே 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 அம்பேர் சொல்ல கொஞ்சம் கேளுங்கண்ணே, கிளைம் பண்ணாங்க.
தள்ளி உட்காந்து.
அண்ணே கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, உங்களாலதான் பிரச்சனை. என்ன பார்த்தீங்கன்னா பூரா ஐனே உட்காந்துக்கிறீங்க,
அண்ணே அவுட் ஆஃப். அண்ணே அந்த அண்ணே அண்ணே கருப்பு சட்டை கொஞ்சம் தள்ளி உட்காருண்ணே.
தள்ளி உட்காருண்ணே.
அண்ணே அம்பேர் சொல்றேன்.
அண்ணே ஆர்குமெண்ட் பண்ணாங்கண்ணே, அம்பேர் சொல்லுங்க. இரு அணியினரும் சம புள்ளிகள் ஐந்து ஐந்து. ஆமூர் ஐந்து, அரிட்டாபட்டி ஐந்து. அண்ணே அண்ணே கொஞ்சம் ஏறி உட்காருங்கண்ணே. அண்ணே அண்ணே அந்த தொடுகோட்டுக்கிட்ட ஏறி உட்காருங்க.
அண்ணே ஆமூர் சப்ஸ்டியூட்
மயிலண்ணே ஏறி உட்காருண்ணே.
தள்ளி உட்காருண்ணே.
இதெல்லாம் இப்படி பண்ணலாமா பக்கத்தூரு?
இந்த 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 ரவுண்டு இந்த பஸ் ஸ்டாப் ஒரு மாதிரி அப்போ கிளம்புறது. சர்ச்சு பின்னாடி ஒரு வழி இல்லை.
ஆமூர் ஆறு வெற்றி புள்ளிகள், அரிட்டாபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள். Right road. Amur ஏழு வெற்றி புள்ளிகள், அரிட்டாபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள்.
என்னடாச்சு?
டேய் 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 நடுவு மேய்ச்சி விட்டா ரெண்டு பேரும் நல்லா பண்ணுவாங்க.
ரெண்டு பேரும் போனஸ் கூட.
அவனை லேப்டாப் பற்றி எப்படி ஆன் பண்ணுறது தெரியும், பட்டனி பேருக்கு தெரியும்.
அவர் ஒண்ணுக்கு இருக்கு. என் பங்காளி புள்ளாதான் அசிங்கப்படுத்துறீங்க.
சரிங்க, தேர்ட் ரவுண்ட் டீம் ரெடி.
டைஸ் டைஸ் போட்டு
ஆமூர் ஏழு வெற்றி புள்ளிகள், அரிட்டாப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள்.
கள்ளமுட்டி குறிச்சிப்பட்டி மூணாவது
எங்களுக்கு சிறப்பாக நடுவர் போலும் அமரனன் அனைத்து நடுவருக்கும் வாழ்த்துக்கள்.
தேர்ட் ரைடு ஆமூர் அணிக்கு தேர்ட் ரைடு.
தேர்ட் ரைட் ஆமூர் அணிக்கு டூ ஆர் டை தேர்ட் ரைட். அமைச்சர் கழகம் அம்பேர் அவர்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
அடுத்த ரவுண்ட் சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது சுற்று கடைசி ஆட்டமாக அப்படின்னு சொல்லிடு.
வல்லாள இரு அணிகளும் சம புள்ளிகள் ஏழு ஏழு.
இரு அணியும் சம வெற்றி புள்ளி. அண்ணா அவுட் ஆஃப் பிளேயர் உட்கார வைப்பா.
அரிட்டாப்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகள், அரிட்டாப்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகள், ஆமூர் ஏழு வெற்றி புள்ளிகள். ஆனா இந்த லைன் நம்பர் இருந்ததுல அப்படியே கோடை போட்டு விடுங்க. போனஸ்ல ரெண்டு நல்ல டீம் கிளைம் பண்ணுவாங்க. கோச்சுக்கிறாம கோடை மட்டும் போட்டு விடுங்க.
ஆமா, அங்கிட்டு கொண்டு வாங்க, நிப்பாட்டாங்க.
சிறப்பு பரிசு வந்துருச்சு. அடுத்து சிறப்பு பரிசு டீமுக்கு ஜெயிக்கிற டீமுக்கு சிறப்பு பரிசு கொடுத்துரு.
உட்காரு பெரிய, உங்க அப்பா விட்டு எங்க ஓட போறாரு? உங்க அப்பா இருக்காரு எல்லாம் நான் இருந்தாலும் தூக்கி எறிஞ்சு போறாரு.
ஆ?
நான் ரெண்டு கூட அப்படியே லைன் நம்பர் மண்ணை மட்டும் தள்ளி விடுங்க.
இங்கிட்டு வாடா மேனே, சேர்ல உட்கார, மடியில உட்கார.
அண்ணே ஸ்ப்ரே அண்ணே, அண்ணன் போடா அண்ணே.
ஏறே அசால்ட்டு வாடா உள்ள. சும்மா இருக்கேன், என்ன உள்ள வரவே மாட்டேறியே, வா. இப்ப எப்பதான் தருவ?
அந்த அண்ணனை அவங்க போட்டு கொஞ்சம்
ஆமூர் ஏழு வெற்றி புள்ளிகள், அரிட்டாப்பட்டி எட்டு வெற்றி புள்ளி எடுத்து சிறப்பாக இரு அணிகளும் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். சிறந்த அணி இரு அணியினரும். ஆனால் இரண்டாவது சுற்றின் இறுதி ஆட்டமாக வல்லாளப்பட்டி வளையப்பட்டி வந்துருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சா வந்துருங்க.
லைன் பேர் பிரவீனே கீழே பார்ப்பா.
ரவுண்டு போட ரவுண்டு
சார் நான் சொன்னேன், வெளில இருக்க பேசாங்க, அமைதியா இருங்க. தள்ளி தள்ளி உட்காருங்க.
வெளியே இருக்காங்க, அமைதியா இருங்க.
வெளியே இருக்கா அமைதியா இருங்க தயவுசெய்து.
நல்லா போயிட்டு இருக்கு மேட்ச், நீங்க கெடுக்காதீங்க மேட்சை தயவு செஞ்சு.
உங்க ஃபோன்லேயே பாருங்க, உங்க ஃபோன்லேயே பாருங்க.
Time out, second half first time out. Aritta பாத்துக்கப்பா. Third right அரிட்டாப்பட்டிக்கு third right.
இரு அணிகளும் சம புள்ளிகள் எட்டு எட்டு.
இரு அணிகளுக்கும் ஒரு ஒரு புள்ளி. Each one point.
இரு அணிகளும் சம புள்ளிகள் ஒன்பது ஒன்பது. அரிட்டாபட்டி ஒன்பது புள்ளிகள், ஆமூர் ஒன்பது புள்ளிகள்.
பாயிண்ட் ஈச்சா கடைசி அஞ்சு வரப்போகுது. சிவா இருக்கானா? சிவா
அண்ணே கொஞ்சம் substitute player கொஞ்சம் தள்ளி உட்காருங்கண்ணே,
Out of substitute மட்டும் தள்ளி ஆமூர் உங்க டீம் தானே?
தள்ளி உட்காருங்க சப்ஸ்டிடியூட் பிளேயர். சபாஸ், சரியான டிஃபென்ஸ்.
தூக்கி விடா, தண்ணி விடப்பா, தண்ணி கொண்டப்பா.
ஆமூர் ஏ தண்ணி கொடுங்கப்பா.
தேர்ட் ரைட் ஆமூருக்கு தேர்ட் ரைட்.
எங்கள் கமிட்டிக்கு அயராம உழைக்கும் அன்பு தம்பி சரண் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
தினேஷ், நீ குமாரோட கொஞ்சம் ஃபோட்டோவும் வீடியோவும் கொஞ்சம் அனுப்பி விடுவே.
கையில வேணே, கையில வேணே. இரு அணிகளும் சம புள்ளிகள், இரு அணிகளும் சம புள்ளிகள்.
தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க,
ஆமூர் பத்து, அரிட்டாபட்டி பத்து. நிமிஷத்துக்கு நிமிஷமா மாறுது. நீனா நானா, இரு அணிகளும் சளைச்ச அணிகள் இல்லை, ஒன்றுக்கு ஒன்று.
வீடியோ நல்லா இருக்கான்னு.
சூப்பரா சூப்பரா, இப்படிதான்டா பேசணும்.
இரு மதுரை மாவட்டம் தலை சிறந்த அணிகள் நினைக்கும் போது எங்களுக்கே பெருமையா இருக்கிறது. ஆகா ஆகா, கையில வேணும், கையில. அருமையான டிஃபென்ஸ், நேரத்துக்கு நேரம் பாயிண்ட் மாறுதுப்பா.
தூக்கி விடா, தூக்கி விடா, பிளேயரை தூக்கி விடுங்க.
ஆமூர் பதினொன்னு, அரிட்டாபட்டி பத்து.
ஒரு புள்ளி முன்னிலையில் ஆமூர்.
ரேஸ்லோட அப்படி மாறி இருக்காங்க, இதுல மாதிரி. கடைசி ஐந்து நிமிடம், இரு அணியினருக்கும் கடைசி ஐந்து நிமிடம். ஆமூர் பதினொன்று புள்ளிகள், அரிட்டாபட்டி பத்து வெற்றி புள்ளிகள்.
ஒரு புள்ளி முன்னிலையில் ஆமூர்.
சேதாரம் பண்ணிடாதீங்க.
கை வச்சுக்கிறதா கூட
தெரியுது.
வரேண்ணே. நீ தான் பிரச்சனை கட்டிக்கிறியா?
கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம். இரு அணியினருக்கும் கடைசி நான்கு நிமிடம். ஆமூர் பதினொன்று வெற்றி புள்ளிகள், அரிட்டாபட்டி பத்து வெற்றி புள்ளிகள்.
தேர்ட் ரைடு ஆமூர் அணிக்கு third raid.
Third raid Rocket Amur அணியினருக்கு third raid.
Third raid அரிட்டாப்பட்டிக்கு third raid.
Third raid Arittapatti அணியினருக்கு தேர்ட் ரைட். கடைசி மூணே நிமிடம். கடைசி மூன்றே நிமிடம். இரு அணியினருக்கும் இரு அணியினரும் சம புள்ளிகள் பதினொன்று பதினொன்று. இரு அணிகளும் தலை சிறந்த அணிகள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ரைட் அவுட்.
Raid out.
இரு அணிகளும் ஆமூர் பனிரெண்டு, அரிட்டாபட்டி பதினொன்று. அண்ணே அவுட்டா பிளேயர் உட்காரண்ணே. அண்ணே அரிட்டா பிளேயர் ஆமூர் கொஞ்சம் உட்காருங்க.
ஆமா, ஒரு நூறு அறிவிச்சுடுறேன். ரெண்டாயிரம் ஒரு நூறுரூவா.
வெளியாள் கொஞ்சம் உள்ள வரேன். ஆனா அரிட்டாப்பட்டினா
அண்ணே கடைசி இரண்டு நிமிடம். இரு அணியினருக்கும் கடைசி இரண்டு நிமிடம். ஆமூர் பனிரெண்டு, அரிட்டாபட்டி பதினொன்று.
ஒரு புள்ளி முன்னிலையில் ஆமூர்.
இரு அணியினரும் சிறப்பான டிஃபென்ஸை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் ஆட்டத்தை வெளிப்படுத்தும் அபிஷனல்
ஆனா ஆமூர் அண்ணா அண்ணா பின்னாடி தள்ளி உட்காருங்க அண்ணா. அண்ணா உள்ள வரேன் அரிட்டாப்பட்டி டீம்.
அண்ணே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
வெளியாள் உள்ள வராங்க.
அரிட்டாபட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே.
ரெடி. ஆமூர் பனிரெண்டு, அரிட்டாபட்டி பதினொன்று புள்ளிகள். இரு அணிகளும் ஒன்றுக்கொன்று தலைச்ச அணிகள் இல்லை. மிக சிறப்பான விளையாட்டு வீரர்கள்.
Third right.
கடைசி இரண்டு, கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். Third raid Amur.
அண்ணா வெளியே இருக்க அமைதியா இருக்குண்ணா.
கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. ரெண்டு டீம் நல்லா விளையாண்டுருக்காங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. கேமை கெடுக்காதீங்க.
தேர்ட் ரைட் அரிட்டாபட்டிக்கு தேர்ட் ரைட். இரு அணியில் சம புள்ளி.
Third raid, two or die third raid. இரு அணிகளும் சம புள்ளிகள் பனிரெண்டு பனிரெண்டு. அரிட்டாபட்டி ஆமூரா.
ஒரு புள்ளி முன்னிலையில் அரிட்டாபட்டி.
அரிட்டாபட்டி பதிமூன்று, ஆமூர் பனிரெண்டு.
பதிமூணு பன்னெண்டு.
இரு அணிகளும் சிறப்பான அணிகள். ஆனா வெளியே இருக்கிற அமைதியா இருங்க. நல்லா விளையாண்டுருக்காங்க. வெளியில நிற்கிறார்கள் மட்டும் அமைதியா இருங்க. சிறப்பான அணி ராக்கெட் ஆமூர். அவர்களுக்கு எங்களை காலி வைஸ் கமிட்டி சார்பாக சிறப்பு பரிசு.
தலை சிறந்த அணி.
ராக்கெட் ஆமூர் சிறப்பு பரிசு.
வாழ்த்துக்கள் வாழ்த்து. கை தட்டுப்பா, கை தட்டுப்பா, கை தட்டுப்பா.
சிறப்பு.